எள்ளுவாய பூக்களையே ஏறெடுத்து பார்க்கலையே, ஆளால உன் சிரிப்பு கேக்குதம்மா, ஆளால உன் சிரிப்பு கேக்குதம்மா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Kaviyamaran வந்து கதறி கதறி அழுகுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நேற்றுக்கு வந்து அவங்க தோற்று போயிட்டாங்க. அவங்க வந்து சன்ரைஸ் ஹைதராபாத் அப்படின்னு சொல்லி ஒரு ஐபிஎல் டீம் இருக்கு இல்லையா, அதோட ஓனராக இருக்கக்கூடிய நம்மளுடைய Kaviyamaran அவங்க வந்து தோத்துட்டாங்க. அப்படிங்கிறனால வந்து கதறி கதறி பாவம் வந்து அழுகுறாங்க. அதான் வந்து இணையத்தில் ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. எல்லாம் அவங்களுக்கு இந்த பாட்டை வந்து போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து ஃபைனல் வரையும் போயிட்டாங்க. கல்கத்தாவா, அதாவது கொல்கத்தாவா இல்லை ஹைதராபாத்தா அப்படின்னு சொல்லி அந்த ஃபைனல் வந்துருக்குது. அந்த ஃபைனல் வந்து 113 தான் இவங்க வந்து அடித்தாங்க நம்மளுடைய Kaviyamaran டீம். அவங்க கொல்கத்தா வந்து அதை அசால்ட்டு தட்டி விட்டு போயிட்டாங்க நம்மளுடைய ஷாருக்கான் டீமு. இப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு ஏதோ சோகமாயிட்டாங்க. இவங்க ஏதோ வந்து உழைச்சி சம்பாரித்து அந்த காசை எதுவும் தோத்த மாதிரி 400 கோடி ரூபாய் இவங்க டீமோட வேல்யூ, ஹைதராபாத் டீமோட வேல்யூ. ஆனால் அவங்க வந்து ரொம்ப நான் வந்து தோத்துட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது அவர் பொய் செய்தி போட்டே அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு வந்து சம்பாரிச்சு வச்சுருக்காரு. யார்? அவங்களுடைய அப்பாவாக இருக்கக்கூடிய கலாநிதி மாறன், அவங்களுடைய தாத்தா இருக்கார்ல முரசொலி மாறன், அவர் அப்படி தான். இவங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையாக பணக்காரவங்க. அதாவது இந்த சன் டிவிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 36 சேனல் இருக்குது. இந்த கலாநிதி மாறன் குரூப் மட்டும் நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 24,000 கோடி நெட்வொர்க்கா அது பேர் ஒர்த்து 24,000 கோடி. அவ்வளோ கோடி சொத்தை வச்சுக்கிட்டு 36 டிவி சேனல் மட்டும் ஆதித்யா ஆரம்பித்து Sun TV, Sun Life, Surya comedy அப்படின்னு இந்த மாதிரி ஜெமினி மியூசிக்கு எல்லா ஊர் சேனல்லையும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சேனலை வச்சு நல்லா சம்பாரிச்சிருக்காங்க. 24,000 கோடி காசு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த அம்மா பார்த்தீங்களா தோற்று போனாலும் வந்து அழுகுது. என்னமோ வந்து உழைச்சி சம்பாரித்து இது பண்ண மாதிரி எல்லாம் Seeman பேசுகிறதையும் தமிழ் தேசியவாதிகள் பேசுகிறதையும் மாற்றி மாற்றி பொய் செய்தி போட்டு அதில் வளர்ந்த அதில் தான் இவங்க வந்து காசு சம்பாதிக்கிறாங்க. அப்படியெல்லாம் சம்பாரிச்சு உட்காந்து அழுகுது. ஐயோ. ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிரிப்பு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சிரிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளுவைய பூக்கலாம் மாதிரி ரொம்ப சுகமாக இருக்குது. இது தமிழ்நாட்டுக்கு வந்து இது அவமானமாக நம்ம சிரிக்கிறோம். இதில் வேற டி நடராஜன் அம்மாள் வேற இருக்காரு அந்த டீமில். நீ வந்து இப்படி எள்ளி நகையாடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கறது தெரியுது. ஆனால் நடராஜனை பயன்படுத்தவே இல்லை. நடராஜனை எதுக்கு வச்சுருந்தாங்கன்னு சொல்லியே தெரியல. ஒன்றுத்துக்காக அதை வெட்டி வெட்டி பிளேயர்லாம் வந்து ஆட விட்டுட்டு கடைசி மேட்ச்சில் வந்து கடைசி ஓவர் மட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா தோத்தா தமிழனால நடராஜனால் தோக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருந்து அவர் நல்லா பந்து போட்டார், அது வேற விஷயம், அதை விடுங்க. ஆனால் எங்கள் அக்கா Kaviyamaran அழுகிறத பார்த்தா, அவங்க கலங்கிறத பார்த்தா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லுவைய பூக்களைய மேடம், நீங்கள் கொஞ்சம் அந்த சோகத்துக்கு நீங்கள் போகாதீங்க, உங்கள் அப்பா இன்னும் பல கோடி பொய் செய்தியை போட்டு சம்பாதிச்சு வச்சுருக்காரு, அதனால் நீங்கள் வந்து அழுக தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் வந்து அப்படிலாம் நீங்கள் வந்து அழுகாதீங்க காவியா அப்படின்னு தான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.